மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொலி முழுக்க முழுக்க இறையின்பம் மெய்யின்பம் என்று சொல்லக்கூடிய மெய்த்தன்மையை நோக்கி சென்று கொண்டிருக்கும் ஒரு இறைவழி பாதை. இது ஒரு வழி பாதை. இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது, உண்மைக்கு புறம்பானது எதுவும் இடம்பெறாது. நண்பர்களே, இன்றைய பதிவு மார்கழி 13, மார்கழி 13, 13ஆம் பாசுரம் திருப்பாவையிலிருந்து ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை, அந்த திருப்பாவையிலிருந்து 13ஆம் பாசுரம். அழகான ஒரு இறைக்கவி. இந்த இறைக்கவியின் விளக்கம் உங்களுக்கு ஞான விளக்கமாக தர இருக்கிறேன். இந்த இறைக்கவியின் ஒரு விளக்கம் தருவதற்கு முன்பால் இதனுடைய சாரத்தை சொல்லிவிடுகிறேன். இங்கு வெட்டவெளி ரகசியம் உணர்த்தப்படுகிறது. வெட்டவெளி என்பது என்ன? அந்த வெட்டவெளியில யார் இருக்கிறார்? வெட்டவெளி எப்படி இருக்கும்? அதன் உள்ளே நுழையும் போது வெட்டவெளியினாகி இருக்கக்கூடிய இறைநிலை நமக்கு உணர்த்தப்படுகிறது. அதன் மூலம் உலக மயக்கம் நீங்கி ஞான ஒளி என்கின்ற ஒரு அறிவு மயக்கம், உண்மையான மெய் விளக்கம் கிடைக்கிறது. மெய் விளக்கம் கிடைத்த பின்பு இந்த உலக மயக்கம் நம்மை விட்டு நீங்கி விடுகிறது என்பதாக இங்கே பொருள் கூறப்படுகிறது. இதை உணர்ந்த நான் உங்களோடு இந்த கருத்தை பதிவு செய்து கொள்கிறேன். எனவே இப்பொழுது இந்த இறைக்கவியை காணுவோம். இதோ இறைக்கவி 13ஆம் பாடல். பாடலை பாசுரத்தை கேளுங்கள். கேட்ட பின்பு நாம் விளக்கத்தை காணலாம். இதோ பாசுரம்.
புள்ளின் வாய்க்கீண்டானை பொல்லாவரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று புள்ளும் சிலம்பின காண் போதரி கண்ணினாய் குள்ள குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோரெம்பாவாய் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோரெம்பாவாய்.
பாசுரத்தை கேட்டிருப்பீர்கள். இந்த பாசுரத்துல முதல் வரியில என்ன சொல்றாங்க? புல்லின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை. புல்லின் வாய் என்பது, புல் என்பது இங்கே என்ன? பறவை. அந்த பறவை இங்கே எடுத்துக்கொள்ளப்பட்டது காகம், கரிக்குருவி. ஏனென்றால் வெட்ட வெளியில் இருக்கக்கூடிய நிலை, அந்த நிலையை உணர்த்த வேண்டுமென்றால் கருமை நிறத்தை இங்கே நான் எடுத்துக்கொண்டேன். கருமை நிறம் என்பது இங்கே வெட்டவெளியை உணர்த்தக்கூடியது, குறிக்கக்கூடியது. அந்த வெட்டவெளி இருக்கக்கூடிய இறைவனை சரியா? அந்த இறைவனை கீண்டானை, கீண்டான் என்பது இங்கே என்ன? வெளிப்படுத்துதல். அந்த வெட்டவெளியை என்று சொல்லக்கூடிய நிலையில் இருந்து கொண்டு தன்னை வெளிப்படுத்திக் கொண்டு, சரியா? புள்ளின் வாய் கீண்டானை என்பது அந்த வழியாக, வெட்டவெளி வழியாக, வாய் என்பது வழி, அந்த வெட்டவெளி வழியாக, வெட்டவெளியிலே கருமை நிறமாக இருக்கக்கூடிய நிலையில் இருப்பதாக அது அந்த வழி. அந்த வழியில் கீண்டான் என்பது இங்கே வெளிப்படுத்துதல். வெளிப்படுத்தும் நிலைதான் இங்கே இறைநிலை. அந்த நிலை பொல்லா அரக்கன். அவன் எப்பேற்பட்டவன் என்றால் பொல்லா அரக்கன். அரக்கன் என்பவன் யார்? அரக்கன் என்பவன் மிக பலசாலி, வலிமை பொருந்தியவன். ஆக இந்த அரக்கன் நிலை என்பது மிக வலிமை வாய்ந்த இறைவன். எப்படி இந்த பிரபஞ்சம் முழுவதும் கோள்களும் நட்சத்திரங்களும் எண்ணற்ற துணைக்கோள்களும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஏன் நமது பூமியும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த இவ்வளவு இயக்கங்களையும் தாங்கி பிடித்து தூக்கி கொண்டிருக்கிறானே, அவன் அரக்கன் தானே. எனவே இந்த அரக்கன் என்பவன் எல்லாவற்றையும் சுமப்பவன் என்று பொருள். ஆக அனைத்தையும் சுமந்து கொண்டு ஒவ்வொன்றையும் சுழலச் செய்து அந்த சுழற்சி மூலம் இயக்கத்தை ஏற்படுத்தி அந்த இயக்கத்தின் மூலம் பல விளைவுகளை நிகழ்த்தி அந்த விளைவுகள் மூலம் காட்சி பொருளாக தன்னை உணர்த்தி அந்த உணர்த்துதல் மூலம் இறைவெளியின் ரகசியத்தை நமக்கு தருகிறானே, எனவே அவன் பொல்லா அரக்கன். அந்த அரக்கனை எங்கே கொண்டு வர வேண்டும்? இது வெட்டவெளி ரகசியம். அதை நம் உடலுக்கு கொண்டு வர வேண்டும். உடலில் எங்கே கொண்டு வர வேண்டும்? கிள்ளி. கிள்ளி என்பது இங்கே என்ன? கிள்ளி என்பது சென்னி என்று பொருள் இருக்கிறது. சென்னி என்றால் என்னங்க? சென்னி என்பது நெற்றி. நெற்றி புருவத்துக்கு கொண்டு வர வேண்டும். அங்கேதான் இறை நடனம் தோன்றுகிறது, உணரப்படுகிறது. அங்கே நெற்றி புருவத்திற்கு கொண்டு வர வேண்டும். கிள்ளி கலைந்தானே. கலைதல் என்பது என்ன? கலைதல் என்பது கட்டுதல். அந்த நெற்றி புருவத்தில் கட்ட வேண்டும். நெற்றி புருவத்துக்கு கொண்டு வந்து கட்ட வேண்டும். கலைப்பட வேண்டும் என்றால் இங்கே கட்டப்பட வேண்டும். நெற்றி புருவத்தில் இருக்கிறான். கீர்த்தி பாடி. கீர்த்தி என்பது இங்கே அவனுடைய புகழ், அவனுடைய பெருந்தன்மை, அவனுடைய இரக்க குணம், அவனுடைய இன்ப நிலை, பேரின்ப பெருநிலை அனைத்துமே பாடி என்றால் அந்த நிலையை அந்த நிலையை சொல்வதற்கு பாடுதல் என்றால் அவனோடு இணைய வேண்டும். சரியா? எப்படி இணைவது? கீழே வருகிறது வரிகள். எனவே பாடி போய். போய் என்றால் என்ன? போய் என்பது ஏன் அந்த வார்த்தையை இங்கே போடுகிறார்? போய், போய் பிளஸ் போ பிளஸ் ஆய். போ என்பது கா என்று பொருள் இருக்கிறது. ஒவ்வொன்றையும் ஆராய்ந்து ஆராய்ந்து கூறுகிற நண்பர்களே, போய் என்பது கா. கா என்பது என்ன? கற்பக மரம். சரியா? கற்பகத்திற்கு அழிவு கிடையாது. அந்த அழிவற்ற ஒரு நிலை இருக்கிறது, ஆன்ம நிலை. அதுதான் ஆன்மா, அது கற்பகம் என்று சொல்கிறார்கள். எனவே அந்த கற்பக நிலை என்பது அழியக்கூடியது அல்ல. அந்த அழியக்கூடிய நிலை போ ஆய். ஆய் என்பது என்ன? அக்கண்ணா. அந்த ஆய் என்பதை அடிக்கடி உபயோகப்படுத்துகிறார் என்று நான் கூறினேன். எனவே போ என்பது கா, கா என்பது கற்பகம், கற்பகம் என்பது அழியக்கூடியாத ஆன்மா. அந்த அழிக்க முடியாத ஆன்மா நெற்றி புருவத்திலே நெற்றிக்கண்ணாக இருக்கிறது. விளக்கம் தெளிவாக இருக்கிறதா? சரி, அந்த போய் பாடி போய் என்றால் அங்கே நான் விளக்கம் தந்து விட்டேன். போய் என்பதற்கு பிள்ளைகள், பிள்ளைகள் என்பதற்கு இந்த நெற்றிக்கண் துலங்க வேண்டும், இயங்க வேண்டும். அதற்கு பிள்ளைகள். பிள்ளைகள் யாருங்க? பிள்ளைகள் என்பது சக்கரங்கள். இந்த 7 சக்கரங்கள் ஏற்கனவே சொல்லியாகிவிட்டது. எனவே சக்கரம் தான் நமக்கு இங்கே இந்த பாடல் முழுவதும் பொதுவாக காணப்படுகிறது எனக்கு தெரிந்த வகையிலே. சரியா? பிள்ளைகள் என்பது சக்கரம். இந்த பிள்ளைகள் என்பது 7 சக்கரம். குண்டலினி மகாசக்தி என்பது அங்கே உறங்கிக் கொண்டிருக்கிறது மூலாதாரத்திலே. அதை நெற்றி பூர்வத்திலேயும் தலை உச்சியிலேயும் நாம் கொணர வேண்டும், கொண்டு வர வேண்டும். அதற்கான பிள்ளைகள் யார் என்றால் அந்த மூலாதாரத்திலிருந்து எடுத்துக்கொண்டால் சுவாதிஸ்தானம், அதாவது மூலாதாரம், சுவாதிஸ்தானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுக்தி, அப்புறம்தான் ஆக்கினை, துரியம். சரியா? 5 சக்கரங்கள் அங்கே வந்து 6வது சக்கரமாகிய ஆக்கினையும் 7வது சக்கரமாகிய துரியமும் இங்கே சொல்லப்படுகிறது. அதுதான் பிள்ளைகள். பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம் புகார். எனவே இந்த பிள்ளைகள் எல்லாரும் என்ன செஞ்சிருக்காங்க? பாவை களம். பாவை என்பது என்ன? பாவை என்பது நடனம், கூத்து. அந்த என்ன நடனம்? இறை நடனம். இறை நடனம் என்பது ஆனந்த பெருங்களிப்பில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. அந்த இறை நடனத்தை நெற்றி புறத்தில் நிகழ்த்தி இருக்கிறார்கள். அங்கே என்ன செய்ய, அதற்காக என்ன செய்கிறார்கள்? களம் என்பது இங்கே வேள்வி. வேள்வி என்பது என்ன? வேள்வி என்பது இங்கே தவம். அந்த தவத்தை மேற்கொள்கிறார்கள். சரியா? பாவை களம்புகார். அந்த அந்த தவத்தை நோக்கி செல்லும் போது வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று. இங்கே ஒன்றை கவனிக்க வேண்டும். வெள்ளி என்பது என்ன? பிரகாசம், சுக்கிரன். சரியா? அந்த பிரகாச ஒளி. இறைவன் எப்பேற்பட்டவன்? ஒளி நிலையில் இருக்கிறான், சிவப்பு நிறத்தில் இருக்கிறான், பிரகாசமாக இருக்கிறான், வெப்பத்தோடு இருக்கிறான். இந்த நிலை தோன்றுகிறது. இந்த நிலை அனைத்துமே இந்த வெள்ளி என்கின்ற பிரகாசம் வரும்போது அடுத்த வரியிலே சொல்கிறார், வியாழம் உறங்கிற்று. வியாழம் என்பது நான் சொன்னேன் அல்லவா, செந்நிறம் உள்ளது வியாழம். அந்த செந்நிறம் என்பது பொன்னிறம், பொன்னிறமான பொன் ஒளி விளங்கக்கூடியது. அங்கே உறங்கிற்று என்றால், உறங்குதல் என்றால் தவ நிலையிலே அந்த இறைநிலை விளங்கிற்று. பிரகாச நிலை, பிரகாச நிலையும் அவனுடைய பொன் நிலையும் நான் தவமேற்றும் போது என்னுள்ளே முகிழ்ந்தது, உதித்தது. அந்த உறங்கும் தவ நிலையிலே இருக்கும்போது நான் இதை உணர்ந்து கொண்டேன் என்பதை இங்கே கூறுகிறார். அடுத்த வரியிலே புல்லும் சிலம்பினக்கான் போதாரி கண்ணினாய். புல்லும் சிலம்பினக்கான் என்பது ஏற்கனவே பாடல் 6இலே குறிப்பிடுகிறார். புல்லும் சிலம்பின என்றால் அந்த புல்லும் என்பது இங்கே மீண்டும் சொல்லுகிறேன், ஏற்கனவே புல்லின் வாய் சொல்லியாகிவிட்டது. எனவே புல்லும் என்பது இங்கே வெட்ட வெளி. மீண்டும் சொல்கிறேன், கருமை நிறமான வெட்டவெளி சிலம்பின என்றால் நெருங்குதல். அந்த வெட்டவெளி என்னோடு இணைந்து விட்டது. நான் வெட்டவெளிக்கு சென்று விட்டேன். வெட்டவெளி வேறல்ல, நான் வேறல்ல, இறைவன் வேறல்ல, நான் வேறல்ல. நாங்கள் இருவரும் ஒன்றோடு ஒன்று கலந்து விட்டோம். எப்பொழுது? இறையோடு இணையும் போது, இறை கலப்பு பெறும்போது, தவ வேள்வி என்று சொல்லக்கூடிய நிலையில இருக்கும்போது. சரியா? அந்த தவ வேள்வி என்ற நிலையில இருக்கும்போது ஒன்றோடு ஒன்று கலந்து விட்டோம், வெட்ட வெளியோடு நான் இணைந்து விட்டேன் என்பதுதான் அங்கே சொல்லப்படுகிறது. புல்லும் சிலம்பினக்கான் போதாரி கண்ணினாய். போதாரி என்பது போதம் பிளஸ் அரி. போதம் என்பது என்ன? போதம் என்பது ஞான அறிவு, அரி என்பது ஒளி. எனவே ஞான அறிவுடன் கூடிய ஒளி இங்கே சொல்லப்படுகிறது. அந்த போதாரி கண், கண் என்பது இங்கே நெற்றிக்கண். அந்த ஞான அறிவை தரக்கூடிய, ஒளியை தரக்கூடிய, ஞான ஒளி என்கின்ற அறிவை தரக்கூடிய நிலையிலே அந்த நெற்றிக்கண் அங்கே இருக்கிறது. அந்த கண் இங்கே நெற்றிக்கண்ணிலே விளங்குகிறது, நடன நிகழ்ச்சி தெரிகிறது. அப்பொழுது என்ன நடக்கிறது? குள்ள குளிர குள்ள குளிர குடைந்து நீராடாதே. குள்ளம் என்பது என்ன? குள்ளம் என்பது மிக நுண்ணிய நிலை. சிறிய என்பதுதானே சொல்லப்படுகிறது. குள்ளம் என்பது மிக நுண்ணிய நிலை. குளிர் என்பது இங்கே முரசு என்று சொல்லப்படுகிறது. முரசு என்பது என்ன? முரசு என்பது இங்கே பறை. பறை என்பது என்ன? பறை என்பது இங்கே நடனம். இவ்வளவும் அகராதியிலே தேடி உங்களுக்காக நான் எடுத்துக்கொண்ட ஒரு நிலை. எனவே இதை தேடி தேடி ஆராய்ந்து இறைநிலையோடு இணைந்து அந்த இணைப்பிலே கிடைத்த விடை இப்படி நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். குள்ள கொடியில குடைந்து. எனவே இந்த மென்மை, அதாவது நுண்ணிய நிலையில இருக்கக்கூடிய இந்த இறை நடனத்தை, சரியா, இறை நடனத்தை குடைந்து என்றால் ஆழமாக, அந்த ஆழமாக இருக்கக்கூடிய நிலை கண் என்று இருக்கிறதெல்லாம் அந்த நிலையில் இருந்து கொண்டு குடைந்து என்றால் ஆழமாக செல்லுதல். மிக நுண்ணிய நிலைக்கு உள்ளே சென்று கொண்டே இருக்க வேண்டும். அந்த உள்ளே செல்லும் போதுதான் நமக்கு எப்படி கிணறு வெட்டும் போது நல்ல நீர் கிடைக்கிறதோ, அதுவே நாம் ஆழமாக செல்லும் போது இறை நுட்பம் என்று சொல்லக்கூடிய நுட்ப நிலை, நுண்மை நிலை நமக்கு தெல்ல தெளிவாக விளக்கப்படுகிறது நண்பர்களே இங்கே. எனவே நீராடாது என்றால் தவம் ஏற்றுதல். சரியா? அந்த நுண்ணிய நிலையிலே தவம் ஏற்றும் போது அனைத்து விளக்கங்களும் இறை விளக்கமும் கிடைக்கிறது. அப்பொழுது என்ன நடக்கிறது? பள்ளி கிடத்தியோ, பள்ளி கிடத்தி என்றால் அந்த தூங்காமல் தூங்கி சுகம் காணும் நிலை ஏற்படுகிறது. அப்பொழுது பேரின்ப பெருங்களிப்பு ஏற்படுகிறது. அந்த பேரின்ப பெருங்களிப்பு நிலையிலே தெல்ல தெளிவான விளக்கம், இறை விளக்கம் நமக்கு கிடைக்கிறது. சரியா? அந்த நிலையிலே தான் அந்த பாவை நீ நன்னாளாய். பாவை என்பது இயக்க நிலை. அந்த இயக்க நிலை நின்று விடுகிறது, இருப்பு நிலை தோன்றுகிறது. சரியா? அந்த இயக்க நிலை நின்று இருப்பு நிலை என்று சொல்லக்கூடிய வெட்டவெளி நிலை தோன்றும் போதுதான் இறைவெளி நம்மோடு இணைகிறது என்று பொருள் கொள்ள வேண்டும் நண்பர்களே. எனவே இந்த வெட்டவெளி நிலை நமக்கு கிட்டு விடுகிறது. வெட்டவெளி நிலை கிட்டும் போது அடுத்த வரியிலே அதுதான் நமக்கு நல்ல நாள் என்றால் அதுதான் பேரின்ப நாள். இறைவனோடு இணையும் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு சனமும் ஒவ்வொரு நாளும் நமக்கு மிக மிக இன்பமயமான நாள் என்பதுதான் நன்னாள். அந்த நன்னாள் என்பது பேரின்ப பெருநாளாய் கொண்டாடப்பட வேண்டிய நாள், இறைவனோடு இணையும் நாள். அதுதான் சொல்லப்படுகிறது. அடுத்த வரியிலே, கடைசி வரியிலே, கள்ளம் தவிர்ந்து கலந்தேவர் என்பாய். கள்ளம் தவிர்ந்து என்றால் இந்த கள்ளம் என்பது என்ன? கள்ளம் என்பது உலக இன்பம். உலக இன்பத்திலே உழன்று துன்பப்பட்டு கொண்டிருக்கிறோம். எப்படி? அந்த இறை நிலை அறியாததனால். இது இறை அறிவு நமக்கு கிடைத்துவிட்டால், இறைவனோடு இணைந்து விட்டால் நமக்கு கள்ளம் என்கின்ற உலக மயக்கம் நீங்கி தெல்ல தெளிவான இறை விளக்கம் என்கின்ற ஞான ஒளி என்பது நமக்கு கிடைக்கிறது. அந்த ஞான ஒளி என்கின்ற அறிவு கிட்டும்போது பேரின்ப பெருங்களிப்பு நிகழ்கிறது. இதன் மூலம் நமது உடல், மனம், உயிர் மூன்றும் நன்றாக இயங்குகிறது. அதன் வழியே இறைக்குணமாகிய அன்பு, கருணை, இரக்கம் என்கின்ற நிலை தோன்றுகிறது. அதன் வழியே நடக்கும்போது இங்கு உள்ள அனைத்துமே இறைப்பொருளே. அந்த அனைத்தும் இறைவனால் தோற்றுவிக்கப்பட்டது. இறைவனே மூல காரணம். அணுவுக்குள் அணுவாய் இருந்து கொண்டு இந்த பிரபஞ்சம் முழுவதும் இயக்கிக் கொண்டிருக்கும் இறைநிலை ஒரு பெரும் நிலையை கொண்டது. பொல்லா அரக்க நிலையை கொண்டது. பொல்லா அரக்க நிலை என்றால் மிக அணு என்பது கண்ணுக்கு தெரியாத மிக நுண்மையான நிலை. அந்த நிலையில் இருந்து கொண்டு வன்மையான வலிமை பொருந்திய ஆற்றல் கொண்ட செயல்களை ஆற்றும் இறைவன் மிக மிக பெரிய நிலையில இருக்கிறான். அந்த நிலையை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். உணர்ந்து கொண்டால் நமக்கு ஞான அறிவு என்பது வெட்ட வெளிச்சமாக தெரிந்துவிடும் என்பதை நீங்கள் உணர வேண்டும். உணர்ந்து கொண்டால் வாழ்வு செழிக்கும் என்று கூறி மீண்டும் அடுத்த கவியிலே சந்திப்போம் நண்பர்களே. நன்றி.